ஏசாயா 53:10. கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். எனக்கு இது சித்தம், எனக்கு இது பிடிக்கும், என் வாழ்க்கையில் இதை செஞ்சிருங்கப்பான்னு அநேக டைம் நம்ம சொல்கிறோம். ஆனால் உங்களுக்கு என்னப்பா சித்தம், உங்களுக்கு என்னப்பா விருப்பம், என் வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீங்க இப்படின்னு ஒரு நாளாச்சும் நம்ம கேட்டிருப்போமா? கேட்டிருப்போம். ஆனாலும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவருடைய சித்தத்திற்காக நம்ம வெயிட் பண்ணியிருக்கிறோமா? இதுதான் ஏசப்பாவுடைய சித்தம், இதுதான் ஏசப்பாவுடைய விருப்பம்னு நம்மளே ஒரு முடிவு எடுத்து நம்மளுடைய காரியத்தை நாமே செய்து கொண்டிருக்கிறோமா? கர்த்தருக்கு சித்தமானது அவருடைய கையினால நமக்கு வாய்க்கப்படும். ஏசப்பா தர்றதுல கஷ்டமே இருக்காது, கண்ணீரே இருக்காது, கவலையே இருக்காது, அப்படி கிடையாது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அது நடுவில் கர்த்தர் இருப்பார். நம்மளை தப்புவிக்க, நம்மளை பாதுகாக்க, நம்மளை மீட்டு எடுக்க. ஆனால் நம்மளுடைய சித்தத்தின்படி, நம்மளுடைய விருப்பத்தின்படி செய்யும்போது அந்த இடத்துல கண்டிப்பாக ஏசப்பா இருக்க மாட்டாங்க. நீ தானே முடிவெடுத்த, நீ தானே காரியங்களை செய்கிறேன்னு அவர் அதே இடத்துல அப்படியே நின்று கொண்டு இருப்பார். எதற்காக தெரியுமா? ஒரு நாள் என் பிள்ளை என்னிடத்துல வருவா அப்படிங்கிறதுக்காக தான். இந்த நாள் அந்த நாளாக இருக்கட்டும். எத்தனையோ முடிவுகள் நம்மளுடைய சித்தத்தின்படி, நம்மளுடைய விருப்பத்தின்படி நம்ம எடுத்துட்டு இன்னைக்கு எல்லாவற்றையும் இழந்து ஏமாற்றமான ஒரு நிலைமையில நின்று கொண்டிருக்கிறீங்க. ஏசப்பான்னு அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவரிடத்துல ஓடி போங்க. உங்களை கட்டி அணைத்து திரும்பவும் மறுபடியும் நீங்க இழந்த எல்லாவற்றையும் உங்களுக்கு திருப்பி தர, அவருடைய சித்தத்தின்படி உங்க வாழ்க்கையை மாற்ற, நீங்க செய்த காரியத்தின் நிமித்தம் நடந்த தீமையை கூட நன்மையாக மாற்றி உங்களை, உங்க வாழ்க்கையை அழகுபடுத்தி அலங்கரித்து பலருக்கு ஆசிர்வாதமாக மாற்ற என் இயேசுவால கூடும். செய்ய வேண்டியதெல்லாம் அப்பா நான் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்க. சில நன்மைகளுக்காக காத்து கொண்டிருக்கிற, என் வாழ்க்கையில இதை செய்யலாமா, ஏசப்பாவுடைய சித்தத்துக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்குள்ள நிறைய ஆசைகள் இருக்கலாம். அதை ஓப்பனாக ஏசப்பா கிட்ட சொல்லலாமா? ஏசப்பா, இதற்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்குள்ள இப்படிப்பட்ட ஆசைகள் இருக்கு, ஆனாலும் என் ஆசை இல்லப்பா, உங்க சித்தம் இதில் நிறைவேறட்டும்னு அப்படியே ஒப்பு கொடுங்க. நான் வெயிட் பண்ணுறேன்ப்பா, நான் வெயிட் பண்ணுறதுக்கு வேர்த்தாக தான் நீங்கள் என் வாழ்க்கையில் செய்வீங்க, எனக்கு தெரியும்.
உங்கள் சித்தத்துக்கு என்னை நான் ஒப்பு கொடுக்குறேன், என்னை அர்ப்பணிக்கிறேன். என்னுடைய ஆசைகள், என்னுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் உங்ககிட்டயே நான் தரேன். என்னை விடைக்கும் என் வாழ்க்கையில் என்னது நல்லது, என்னது செய்யணும்னு என்னுடைய தகப்பனாகிய உங்களுக்கு தான் தெரியும். உங்கள் சித்தம் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். உங்களுக்கு சித்தமானது உங்கள் கைகளினாலே எடுத்து எனக்கு தாங்க. சந்தோஷமாக அதை பெற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையில் என் கூட எப்போவும் நீங்கள் இருங்கப்பா, அது எனக்கு போதும்னு சொல்லுங்க. அவருடைய சித்தம் உங்கள் வாழ்க்கையில் மகிமையாக பூரணமாக நிறைவேறும். ஆமேன். Have a wonderful day. God bless you.